யாரெல்லாம் 12th standard இல்ல? ஓகே. எப்பவுமே இந்த 12th standard படிக்கிற மட்டும் என்ன சொல்லுவாங்க, 12th standard படிக்கிற, 12th standard படிக்கிறேன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா நீங்க 12th standard படிக்கல, 15 வருஷம் படிச்சதோட ரிசல்ட்டுக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு படிச்சிருக்கீங்க. This is what you need to think when you are in 12th standard. 12ஆம் வகுப்பு படிக்கிற போது நீங்கள் எல்லோரும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், 15 ஆண்டு காலம் உங்களுடைய உழைப்பினுடைய பலனை அடைவதற்காக வைக்கப்படக்கூடிய ஒரு பரீட்சையை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீர்கள். அப்படி யோசிக்கணும். வெறும் 12th standard கிடையாது. அப்புறம் இந்த 15 வருஷம் உழைப்புங்கிறது உங்க உழைப்பு மட்டும் கிடையாது. 15 ஆண்டுகளாக உங்களை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்காக போராடி இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்கள், பள்ளிக்கூடம், ஆசிரியர்கள், உதவி செய்தவர்கள், அரசு, அரசின் திட்டங்கள், இப்படி ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் பின்னால் இருக்கு. ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேர்த்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களை விட்டு ஆள் இல்லை, அதுக்காக தான் உங்ககிட்ட கொடுக்குறோம். Okay, don't consider yourself for individual person. நீங்கள் ஒரு தனிநபர் என்று யோசிக்கிற போது உங்களை குறித்த தகுதி, சாரி, கொஞ்சம் ஒரு -5 டிகிரில ஒரு 5 நாள் இருந்தேன் வெளிநாட்டுல. நன்றிங்க, பரவாயில்ல. தஞ்சாவூர் போய் தண்ணி குடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்ன என்பது குறித்த புரிதல் நமக்கு எப்போதுமே இருக்கும். பெரும்பாலும் நம்முடைய புரிதல் கழிப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, சித்தப்பா சொன்னது, மாமா சொன்னது, பெரியவங்க சொன்னது, படிச்சவங்க சொன்னது, படிக்காதவங்க சொன்னது, நம்ம குடும்பத்திலே ஃபெயிலான ஒரு கேரக்டர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க ஒழுங்கா படி, ஒழுங்கா படி. ஏன் அது சொல்லிட்டு இருக்கிறதுனா, அவர் ஒழுங்கா படிச்சா என்ன ஆயிருப்பான்னு அவருக்கு தெரியும். வாழ்க்கையில ரெக்ரெட்டை சந்திச்சவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, இவர் என்ன பெருசா படிச்சா இவர் அட்வைஸ் பண்றாரு அப்படின்னு நினைப்போம். இவர் என்ன பெருசா கழிச்சுட்டாரு நம்மள வந்து படிக்க சொல்றாங்க, அவரால் பண்ண முடியலங்கிறனால அவங்கள பண்ண சொல்றாங்க. நம்மளா வேலையை வேலை தொண்டை தண்ணி வந்து இதை பண்ணி அதை பண்ணி கொடு, ஏன் தவிக்க தவிக்க காட்டுறேன் அப்படின்னா, நான் விட்டதை தம்பி தங்கச்சிக்கு புடிச்சிருவாங்க நம்பிக்கையில பேசுறதுதான். எனக்கு கிடைத்த வாழ்க்கையில் என்னால் என்ன செய்ய முடிந்ததோ அதை விட அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அந்த இடத்தை பிடிப்பதற்கான வச்சாங்க ஒரு சேலஞ்சு. அடிப்போம் தான், இந்தியா லெவல் அடிப்போம். அந்த கட்ஸ் இருக்கணும். ஜெயிக்கிறோமோ தோக்கிறோமோ சண்டை செய்யணும் இல்லையா? முதல்ல அந்த ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டிடியூட் தான் ரொம்ப முக்கியம். படிப்பு என்பதுங்கிறது ஒரு ஆட்டிடியூட், ஒரு குணாம்சம், ஒரு எண்ணம், ஒரு தாட் ப்ராசஸ். நீங்கள் எதற்காக படிக்கிறீர்கள் என்பது குறித்த ஒரு பார்வை என்பது ரொம்ப அவசியம். அதனால சொன்ன இத்தனை வருஷம் வரைக்கும் நீங்க 12ஆம் கிளாஸ் நினைச்சிருக்கிற வெறும் 12ஆம் கிளாஸ் கிடையாது. 15 வருட உழைப்பினுடைய பலனை நீங்கள் எட்டுவதற்கான ஒரு ஏற்பாடு. நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். Perception is more important than knowledge அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட விஷயம் குறித்து உங்களுடைய பார்வை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த வேலை நடக்கும். 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்துட்டு ஒரு வேலைக்கு போறேன், படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்கோ டாக்டர் ஏதோ ஒரு படிச்சுட்டு வேலைக்கு போறேன் அப்படின்னா சாதாரணம்.
படிச்சு முடிச்சுட்டு ஒரு பெரிய லெவலுக்கு மூவ் ஆகி 4 பேருக்கு வேலை கொடுக்க போறேன், கஷ்டப்படுறவங்க கை தூக்கி விட போறேன், இந்த நாட்டின் சிக்கல்களை சரி செய்ய போறேன், அதனுடைய அறிவை பயன்படுத்த போறேன், அதுக்காக நான் படிக்கிறேங்கிற எண்ணத்தோட படிங்க. படிப்பு மீது பெருமையும் மரியாதையும் தானாக வரும். எதற்காக படிக்கிறீர்கள் என்பதுதான் இங்க முக்கியம். The purpose of education is much more important than your marks. இல்லையா? அப்படி guys are grown adults. It is a great opportunity. உலகம் முழுக்க பிள்ளைகள் படிச்சாலும் கூட நம்ம ஊர்ல பிள்ளைகளை படிக்க வைக்கிற மாதிரி எந்த நாட்டிலையும் படிச்சது. நான் உலகம் முழுக்க பயணம் பண்ணியிருக்கேன். எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புல வேலை நிமித்தமாக பல நாடுகளுக்கு பயணம் செஞ்சிருக்கேன். நீங்க ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய வளர்ந்த தேசங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் வழங்கப்படுவதெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு வீடுகள் பெரும்பாலும் செலவு செய்யும். அதுக்கப்புறம் அவங்க தான் செலவு செய்யும். காலேஜ்லாம் போயிட்டாலும் எவனுக்கெல்லாம் காசுலாம் கட்ட மாட்டான், அவனா செலவு பண்ணி அவனா பார்த்து. அது தவறான வாழ்க்கை முறை அல்ல. ஆனா நம்ம ஊர்ல பிறந்ததுல இருந்து பிள்ளை எல்கேஜில கொண்டாந்து ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு அட்மிஷனுக்கு வாசல்ல கடந்து 12ஆம் கிளாஸ் நீங்க படிக்கிறப்ப பக்கத்திலே உட்கார்ந்துட்டு காலையில எழுந்திரிச்ச உடனே காப்பி எல்லாம் போட்டு கொடுத்து கூடவே பரீட்சை எழுதுறப்ப வெளியில வந்து உட்கார்ந்து உங்களை காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்து விட்டு காலேஜுக்குள்ள பத்திரமா போச்சான்னு பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி நீங்க பேரும் பிள்ளையெல்லாம் பெற்று கொடுத்து அதை எடுத்து வளர்த்து கடைசி வரைக்கும் நல்ல சோறே திங்காம புள்ள வாழ்ந்தா போதுன்னு செத்து போற பெத்தவங்க இருக்கிற ஒரே பூமி இந்த பூமி தான் இல்லையா? இது லைஃப் எஜுகேஷன். That is why I always say, கல்வி நீங்கள் எப்படி பார்க்கணும் என்பதுதான் இங்க முக்கியமானது. கல்வி மட்டும்தான் நீங்கள் நன்றி உணர்வை செலுத்துவதற்கு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. கல்வியின் வழியாகத்தான் நீங்கள் இந்த சமூகத்திற்கு திரும்ப கொடுப்பதற்கு உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை காட்ட முடிவதற்கான வாய்ப்பு. கல்வி வழியாகத்தான் இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு. Education is digital. நீங்க எஜுகேஷனை வெறும் படிப்பா, வெறும் பரீட்சையா, வெறும் மார்க்கா மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா கல்வி மீதான மரியாதை 12ஆம் கிளாஸ் படிச்சோட முடிவு இருக்கும். நம்ம ஊர்ல எப்போது அதனாலதான் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல நம்ம ஏமாத்திட்டே இருப்பாங்க. நீ வளர்த்த பிறகு உனக்கு பொறுப்பு குறைந்து விட மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? நம்மளாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப நம்மள என்ன சொன்னாங்க? 2ஆம் கிளாஸ் படிக்கிற அட்வைஸ் எல்லாம் பண்ணிருப்பாங்க இல்லையா? தம்பி நீ சின்ன பிள்ளையில நல்லா படிச்சுனா பின்னால ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிருப்பாங்க. 2ஆம் கிளாஸ் சொல்லுவாங்க, இப்ப நல்லா படிச்சேன்னா பின்னால ஜாலியா இருக்கலாம். ஏன்னா படிக்கிறது கஷ்டம், பொறுப்போடு இருப்பது சிரமமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ கடந்த பிறகு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வரையும் சொல்லிடுவாங்க, தம்பி அடுத்த 2 வருஷம் 10th வந்துரும், இப்போ நீ நல்லா படிச்சனா பின்னால ஜாலியா இருக்கலாம். ஏன்னா பொறுப்பை கடந்தா நம்ம வீட்டுல அப்படிதான் சொல்லுவாங்க, டீச்சர் இதே சொல்லுவாங்க, எல்லா பேட்சிலையும் சொல்லுவாங்க. அடுத்த 10thல வந்து ஜோலி முடிஞ்சு, அவ்வளவுதான். கோவிட் வர்றதுக்கு முன்னாடி இந்த நடைமுறையை பின்பற்றிய ஒரே நாடு நம்ம நாடு தான். தனியா ரூம் கொடுத்துருவாங்க, நல்லது கெட்டது போக முடியாது, கிளவி சாவுக்கு போக முடியாது, ஊர் திருவிழாக்கு போக முடியாது, டிவி பார்க்க முடியாது, கிரிக்கெட்டு பார்க்க கூடாது, எதுவும் பண்ணாத படி, எப்படியா படிச்சு. அப்புறம் உங்ககிட்ட என்ன சொல்லுவாங்க, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும், அது ஒரு காரணம் சொல்லுவாங்க. பெரியவங்களுக்கு தெரிஞ்ச காரணம், ஊருக்கு தெரிஞ்ச காரணம் ஒன்னே ஒண்ணுதான், இப்ப நீ படிச்சா பின்னால ஜாலியா இருக்கலாம், எப்பயோ ஒரு நாள் ஜாலியா இருக்கிறதுக்கு இப்ப நீ படிக்கணும், அவ்வளவுதான் சொல்லப்படுது. நீ உன்னுடைய பொறுப்பை கடந்த பிறகு உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். படிப்பு என்பது பொறுப்பு, படிப்பு என்பது சிரமம். அது நீ பொறுப்பை கடந்துட்டீங்கன்னா நீ மகிழ்ச்சியா இருக்கலாம். சரி, 10th standard சொன்னாங்க, கஷ்டப்பட்டு படிச்சவங்க விட்டாங்களா? 11thல மறுபடியும் பப்ளிக் எக்ஸாம் விட்டாங்க இல்லையா? 11thல போய் சொன்னாங்க, இப்ப மட்டும் நீ நல்லா படிச்சுன்னா பின்னால ஜாலியா இருக்கலாம், 12th ஈஸியா இருக்கும். இப்ப எல்லாம் 12thல உட்காந்துருக்கீங்க. இப்ப உங்ககிட்ட என்ன சொல்லிருக்காங்க நான் சொல்லட்டா, இந்த 12th ஸ்டாண்டர்டை மட்டும் நீ நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்து அதுக்கப்புறம் நீ ஜாலியா இருக்கலாம் அப்படித்தானே சொல்லிருக்காங்க.
நான் இப்ப சொல்றேன், இப்படிதான் சொல்லுவாங்க. அடுத்து நீங்க காலேஜ் போன உடனேயும் நீங்க எல்லாம் என்ன சுத்திப்பீங்க? சினிமா படம்லாம் பார்த்துட்டு ஒரு நோட்டை எடுத்து ஒருத்தர் சுத்திக்கிட்டே போனான். அந்த விஜய் தேவரகொண்டா மாதிரி உயரமான ஒரு பையன் இருப்பான், ஜாலியா இருக்கும், பாட்டெல்லாம் காலேஜ்லயே போலாம், டீச்சர்ஸ் எல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்கன்னா. அங்க போனோடனே முதல் நாளே கோவில அது மாதிரி போர்டு போட்டு 4 பேர் உட்காந்துருப்பாங்க. தம்பி பள்ளிக்கூடம் மாதிரி இருக்கக்கூடாது, வாழை சுருட்டிட்டு இருக்கணும். டேய், நான் பள்ளிக்கூடத்துல வாழை சுருட்டி தாண்டா உட்காந்துருந்தோம். 4 வருஷம் நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா நீ படிக்கலாம் அவ்வளவுதான் அப்படின்னா இந்த அம்மா போய் சொல்றீங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, என்னமா 12th standard எல்லாம் முடிச்ச உடனே ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி போனா காலேஜ்ல மறுபடியும் ஃபர்ஸ்ட் இயர் ஆரம்பிக்க சொல்றாங்க அப்படிமா. அம்மாக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? 4 வருஷம் 3 வருஷம் பல்ல கடிச்சுட்டு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு விட்டா நீ ராஜா, உன்னை யாரு கேட்க போறா, மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படிவாங்க. பொறுப்பை கடப்பதுதான் மகிழ்ச்சி. நம்ம ஊர் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கு, படிப்பு சிரமமானது, படிப்பு கஷ்டமானது, அந்த கஷ்டத்தை நீ கடந்து விட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்படி முடிச்ச உடனேயும் நீ எழுதி வச்சுக்கிட்டே இதை உங்க வீட்டுல சொல்லுவாங்க. நீங்க காலேஜ் இப்படின்னு போய் சொன்ன உடனே அவங்க சொல்லுவாங்க. உங்க அண்ணன் கிட்ட எல்லாம் போய் கேட்டு பாருங்க, காலேஜ் ஸ்கூலை விட டஃப் பண்ணலாம் ரைட்டா? அப்ப முடிச்ச உடனே அம்மா சொல்லுவாங்க, 4 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைச்சு உங்க கை நிறைய சம்பாத்தியம் கிடைச்சு கேம்பஸ்ல சந்தோஷமா நீ போயிட்டு இரு. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியா இருக்கலாம். சரி, 4 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு நல்லபடியா மார்க் எல்லாம் எடுத்து ஒரு நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போய் பிளேஸ் ஆனா மைசூர்ல கொண்டு போய் ட்ரைனிங் ஒன்று போடுவான். அங்கே கொண்டே போட்டு அவன் சொல்லுவாங்க, இது வரைக்கும் நீ படிச்சதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இனிமே ப்ராஜெக்டுக்காக நீ புதுசா படிக்கிற முடியுமா? நீ பக்குங்க, டேய் 16 வருஷம் படிச்சிருக்கேன்டா, தெருமுனையில படிச்சிருக்கேன், கோயில் வாசல்ல படிச்சிருக்கேன், சுடுகாட்டுல உட்கார்ந்து படிச்சிருக்கேன், மொட்டை மாடியில படிச்சிருக்கேன், பூரா கோயிலையும் நான் தூங்க போறேன் பொய் சொல்லி தூங்க வச்சுட்டு படிச்சிருக்கேன், இவ்வளவு வேலை பார்த்துருக்கிறேன் நான். படிச்சவங்க எல்லாம் படிச்சா இருந்தா படிக்கல படிக்கல மாப்பிள்ள, நீ படிக்காத மாப்பிள்ளைன்னு சொல்லி அவனை படிக்க விடாம பண்ணி அவனை 4 மார்க்கு கூட எடுத்து கஷ்டப்பட்டு சேர்ந்த நம்பர் தான் இது. பக்குங்கிறோம். சரி, அம்மாவுக்கு ஒரு போனை போட்டு, அம்மா நீ என்ன சொன்ன, 12th முடிச்சுட்டு நான் காலேஜ் போனா காலேஜ்ல 4 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு சம்பாத்தியத்தோட வேலைக்கு போனா நான் மகிழ்ச்சியா இருக்கலாம்னு சொன்னேன். இப்ப நீங்க சொன்னா நீ மறுபடியும் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கணும். அப்ப அம்மா சொல்லுவாங்க, தம்பி 3 வருஷம் பாப்பா, 3 வருஷம் கஷ்டப்பட்டு நீ நல்லா வேலை பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துக்கு வந்துருவேன். 3 வருஷத்துல உன்னைய உனக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், இல்ல உனக்கு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன், அவன் வந்து உன்னை பாத்துக்குவான், அவன் வந்து உன்னை பாத்துக்குவான் அப்படின்னு ரைட்டா மறுபடியும் ஆரம்பிட்டா. அப்படி 3 வருஷம் மூச்சை புடிச்சு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பதவி இவர் அடைந்து, ஆஹா இனிமே நமக்கு ஒரு வாழ்க்கை வரப்போது, ஒரு பொண்ணு வந்து நம்மளை பார்த்துப்பா, ஏன்னா பொறுமை கடந்த பிறகு மகிழ்ச்சி வந்துடும்ல அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்ன மாதிரி 3 வருஷம் கழிச்சு உங்களுக்கு கல்யாணத்துக்குலாம் பேசிருப்பாங்கன்னாங்கல்ல, அந்த பேச்செல்லாம் எடுப்பாங்க, நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம், காலையில பெட் காஃபி போட்டுட்டு வந்து ஒரு பொண்ணு நம்மளை எழுப்போம் அப்படின்னு கௌதம் மேனன் படம் பார்த்து நீங்க கற்பனை எல்லாம் வச்சிருப்பீங்க. அந்த கற்பனையோட நீங்க தூங்கிட்டு இருக்கப்ப கல்யாணம் முடிஞ்சு காலையில கிளீன் கிளீன் ஒரு சவுண்டு கேட்கும். என்ன பார்த்தா நைட்டி போட்டுட்டு ஒரு பொண்ணு தூக்குவாளி வச்சுட்டு நிற்கும்.
அந்த காபிக்கு பால் வாங்கவே நீங்க தான் போகணுங்கிற உண்மையே உங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் தெரியும். இவனுக்கு பக்குன்னு இருக்கும். நம்ம பொறுப்புகளை எல்லாம் கடந்து விட்ட பிறகு நமக்கு மகிழ்ச்சி வரும், சந்தோஷமாக இருக்கலாம் என்று அம்மா சொன்னாங்களே. ஆனா கடைசியா உங்களை பால் கொடுத்து அனுப்பி வச்சாங்க. நான் அங்கேயிருந்து போன போவாங்க காலையில டவுசர் போட்டுக்காமா, நீ என்ன சொன்ன, இப்படி எல்லாம் பண்ணி கல்யாணம் எல்லாம் பண்ணி என்னை வந்து பார்க்க வருவான்னு சொல்லாம என்னை பால் பூத்துல அனுப்பி வருஷம் நிக்க வச்சுட்டாமா. அப்புறம் அம்மா சொல்லுவாங்க, உனக்கும் ஒரு புள்ள வந்துட்டா அதுக்கப்புறம் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். உன்னுடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் கடந்துகிட்டே வா, படி, சம்பாதி, குடும்பம் செய், அடுத்து குழந்தை பெற்றுக்கொள், பொறுப்புகளை கட, பொறுப்புகளை கடந்தான் மகிழ்ச்சி வரும், பொறுப்புகளை கடந்தான் மகிழ்ச்சி வரும் உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிதான்ட்டு அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு அப்புறம் பார்த்தோம்னா பாப்பா அழுதுட்டு இந்த பிள்ளைகளுக்கு கிடைச்ச சோறும் போயிடும். அழுதுகிட்டே அம்மா சொல்லணும், அம்மா நீ என்ன சொல்ற, 8ஆம் கிளாஸ் நல்லா படிச்சா 10ஆம் கிளாஸ்ல ஜாலியா இருக்கலாம்னு, 10ஆம் கிளாஸ் கஷ்டமாச்சு. 10ஆம் கிளாஸ்ல நல்லா படிச்சா 12ஆம் கிளாஸ் நல்லா ஜாலியா இருக்கும்னா 12ஆம் கிளாஸ் கஷ்டமாச்சு. 12ஆம் கிளாஸ் நல்லா படிச்சா காலேஜ் ஈஸியா இருக்கும்னா காலேஜ் கஷ்டமாச்சு. காலேஜ் முடிச்சு வேலைக்கு போயிட்டா காசு வந்து சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா காசு வந்த பிறகு சந்தோஷம் இல்ல, கஷ்டமா தான் இருந்துச்சு. சரி கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள வந்து பாத்துருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கு நான் வேலை வந்து உட்காந்துருக்கேன், கஷ்டமா இருந்துச்சு. புள்ள வந்த பிறகு மகிழ்ச்சியா இருக்கும், பொறுப்பெல்லாம் முடிஞ்சு நான் ஜாலியா தெரியலாம் பழைய எப்படின்னு சொன்னேன். கடைசியில ஏகப்பட்ட பொறுப்பெல்லாம் வந்திருக்குங்க. அம்மா அசால்ட்டா சொல்லுவாங்க, எத்தனை வருஷம் போராட்டம், கிட்டத்தட்ட 20 வருஷம் போராட்டம். ரொம்ப சாதாரணமா அம்மா சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை நீங்க எல்லாம் சந்திப்பீங்க, ரெண்டு பேருமே சொல்லுங்க. அரை மணி இருக்கு பாருங்க, நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு வந்தேன். ஏய் எப்படி சொல்ற, 20 வருஷம் கழிச்சு. அம்மா ஒரு பேச்சுக்கு சொன்னது அண்ணன் இன்னைக்கே சொல்றேன், வளர வளர பொறுப்பு கூடும், பொறுப்பு குறையவே குறையாது. வளர வளர பொறுப்பு கூடும், பொறுப்பு குறையாது. பொறுப்பை கடக்க முயற்சி செய்யாதீர்கள். பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சியே இல்லையா? பொறுப்பை கடப்பதல்ல மகிழ்ச்சி, வாழ்க்கை முழுக்க பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி. இன்னைக்கு காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஓடியாந்து ஏர்போர்ட்ல நின்று வரிசையில நின்று அப்புறம் பிளைட் எப்ப எடுத்தாங்கன்னே தெரியல, அப்படியே இழுத்துருச்சு தூக்கம், அரை தூக்கத்தை வந்து சேர்ந்தீங்க ரைட்டா? ஆனா ஒரு 500 600 1000 பிள்ளைகளை பார்த்த உடனே திக்கு திக்கு திக்குன்னு உள்ளே இருந்து வருதுல, அதான் பொறுப்பு. பொறுப்போடு இருப்பதுதான் மகிழ்ச்சி, அதுதான் ஆனந்தம். இது வாழ்க்கை பாடமாக கற்றுக்கொள்ளுங்கள். படிப்பது சிரமம் அல்ல. உங்கள் வாழ்க்கையின் அத்தனை தற்போது படிப்பு தான். உங்களுக்கான பொருளாதாரத்தை, உலகம் பற்றிய அறிவை, சமூக பார்வையை, அரசியல் சிந்தனையை, ஏற்றத்தாழ்வுகள் குறித்து உங்களுடைய பர்செப்ஷனை, உங்களுடைய சமூகத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய பொறுப்பு அத்தனை உங்களுக்கு தரப்போற மிகப்பெரிய ஆயுதத்தின் பெயர் கல்வி. அது எப்படி நீங்க சிரமம்னு பார்க்க முடியும்? Education matters. கல்வி நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். கல்வி வழியாக என்ன செய்ய முடியும் உங்களுக்கு புரிந்து விட்டால் தானாகவே இது குறித்து காரணம் வந்துட்டு மறந்து வந்து உலகத்தில் ஆகச் சிறந்தது அறிவுதான் என்ற புரிதல் உங்களுக்கு வருகிற போது இயல்பாக இது உங்களுக்கு பற்றி வந்துவிடும். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. சின்ன பிள்ளைங்க நம்ம சொல்றது புரியாதுங்கிறதுக்காக அம்மாக்கள் நமக்கு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க. நீங்க என்ன 12 வருஷம் கழிச்சு இந்த டயலாக கேட்கறத அந்த அட்வான்ஸா 12 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிடுறேன். அது ஒரு பேச்சுக்கு சொன்னது.
நீங்கள் வளர வளர பொறுப்பு கூடும், குறையவே குறையாது. 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் பேசிய போது எனக்கு இருந்த பொறுப்பை விட இப்போது இருக்கக்கூடிய பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக நீயா நானா நிகழ்ச்சி நடத்துகிற போது எனக்கு இருந்த பொறுப்பை விட இப்போது பொறுப்பு அதிகமாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் நம்புகிறவர்கள் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் சொன்னால் சரியாக இருக்கும் என்று இந்த ஊர் எண்ணுகிற போது அந்த உண்மைக்கு நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று கூடுதலாகத்தான் உழைக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு பிரியம் இருந்தால் இயல்பாகவே கூடுதலாக உழைப்பீர்கள். மனித நேச்சரை தான், மனிதர் இயல்பிலேயே வெற்றி அடையவும் உழைக்கவும் தான் ஆசைப்படுறான். நம்ம சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தோக்கிறதுக்கு போராடுறதுதான் நம்முடைய ஸ்பெஷாலிட்டி. மனிதன் தோற்பதற்காக இருக்கக்கூடிய முயற்சியை பாதி இருந்தா கூட ஜெயிச்சலாம். மனிதனுடைய நேச்சர் வந்து ஜெயிக்கிறதா. நாம நினைச்சிருக்கோம் தோல்வி எழுதுதான் மனிதனுடைய நேச்சர். தோல்வி மனிதனுடைய நேச்சர் கிடையாது. இந்த மைக் ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிருப்பான், அந்த கேமரா ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிருப்பான். அந்த கண்டுபிடிச்ச அவன் மனுஷன் தான் இல்லையா? அவன் என்ன நினைச்சிருப்பான், அந்த மைக் நல்லா சத்தமா பேசணும், எங்க கேட்டாலும் ஆடியோ கரெக்டா பிக்கப் பண்ணணும் அப்படிதான் நினைச்சு செஞ்சிருப்பான். கேமரா மனுஷன் கண்டுபிடிச்ச மைக்கே ஒழுங்கா ஒர்க் பண்ண மனுஷன் நினைச்சான்னா, கடவுள் கண்டுபிடிச்ச இந்த படைப்பு தோத்து போகணும்னா கடவுள் நினைப்பான் இல்லையா? கடவுளோ இயற்கையை நம்மளை உருவாக்கினா அப்படியே நினைப்பான். Everybody is very special person. இந்த உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த 7 பேர் ஒரே ஃப்ரேம்ல நீங்க உட்கார்ந்து உட்கார வச்சாலும் 7 பேர் கடையில எது 7 வித்தியாசம் இருக்கத்தான் இருக்கும். உலகத்துல எத்தனை கோடி பேர் இருக்கிறான், இத்தனை கோடி பேர் வெவ்வேறு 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 டிசைன் ஒருத்தன் படைச்சு வச்சிருக்கான். ஏன் அது வழியா அவங்க சொல்றான், everybody is unique, everybody is special. யாரும் பெரியவனும் இல்ல, யாரும் சின்னவனும் இல்ல, நீ தனித்துவம் மிக்கவன். முதல்ல நீங்க நம்புங்க. நம்மகிட்ட பெரிய பிரச்சனைனா we get influence. நான் பெரும்பாலும் நம்முடைய நம்பிக்கைகளின் அடிப்படையில் வளர்வதே கிடையாது. நம்ம மீது வைக்கக்கூடிய அபிப்பிராயங்களை நாம் பல நேரங்களில் உண்மையை நம்பிவிடுவோம். சில பேருக்கு பெரியவங்களான பிறகு கூட சைக்கிளே ஓட்ட தெரியாது. கவனிச்சிருக்கா, நம்ம வீட்டுல ஒரு மாமா சித்தப்பா கேரக்டர்லாம் இருப்பாங்க, ஊருக்குள்ள பஞ்சாயத்து தான் பண்ணுவாங்க, ஆனா சைக்கிள் ஓட்ட தெரியாது. இதே எங்க பெரிய மனுஷன் இருக்கா சைக்கிள் ஓட்ட தெரியாதுன்னா, அவர் யாரோ ஒரு சொன்னது சின்ன வயசுல நம்பி இருக்கிறார். யாரோ ஒரு மாமாவோ சித்தப்பாவோ ஒரு சின்ன வயசுல சைக்கிள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓட்டி இருந்திருப்பாரு, 4 தடவை விழுந்து இருந்திருப்பாரு. அந்த சொல்லி கொடுத்தவருக்கு பொறுமை இல்லாத காரணத்தால ஒரு ரூபாய் சுட்டு போட்டாங்க, சைக்கிள் ஓட்ட வராதனால சலிச்சு விட்டு போயிருப்பான். அந்த அவன் நம்பி தொலைஞ்சதுனால காலம் முழுக்க அவன் சைக்கிள் ட்ரை பண்ணாமலே இருந்திருப்பான். பல பேர் வாழ்க்கையில ட்ரை பண்ணாம தோத்தவன் தான். ட்ரை பண்ணி தோத்தா கூட நிம்மதியா இருக்கும். ட்ரை பண்ணாம தோத்துறவே கூடாது. ஜெயிக்கிறோம் தோக்குறோம் முக்கியம் இல்ல, சண்டை செய்யணும். செஞ்சு பார்த்தா தான் தெரியும். பல இடத்துல சண்டைக்கு போறப்ப தான் தெரியும் பலசாலி. 2004 அமெரிக்க அரசாங்கத்தால இந்தியாவுடைய சிறந்த நிறுவனம் வந்து தேர்வு செய்யப்பட்ட அமெரிக்கா போன ரொம்ப பயம் எனக்கு. இதெல்லாம் போய் நம்ம எப்படி இங்கிலீஷ்ல பேசுறது? நம்ம ஒரு ஸ்டேட் போர்டுல படிச்ச பையன், ஈஸி எங்க போனாலும் வாசி எங்க போனாலும் had been had been has been. ஏன்டா எலவனத்தை இங்கிலீஷ் ஒரே மாதிரி வைக்க மாட்டீங்களாடா? Past perfect tense, present perfect tense. அவள் வந்தாள் அப்படின்னா இது, அவன் வந்தான், அவர்கள் வந்தார்கள் அப்ப மட்டும் ஏன்டா டேய் அப்படின்னு. நம்முடைய ஆங்கில அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கும்? உலக 40 நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கக்கூடிய இடத்துல எப்படி பேச முடியும்? உங்களை மாதிரி ஒரு சின்ன டவுன்ல இருந்து போன பையன் நான். ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு. அங்கே போன பிறகுதான் தெரிஞ்சு சகப்பாக்க பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி வெள்ளையா இருக்கவங்களுக்குலாம் இங்கிலீஷ் தெரியும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம தப்பு. ஒரு வரைக்கும் இங்கிலீஷ் தெரியல. அங்கே நம்ம இங்கிலீஷ் அடிச்சு கூப்பிட்டு கடைசியில இங்க அதிகமாக நல்ல இங்கிலீஷ் பேசுறது நானும் ஆப்பிரிக்கர்கள் தான். ஆசிய நீக்க தலைவர் ஆயிட்டேன் 5வது நாளே. ஏன் இங்கிலீஷ் சைனா இருந்துச்சு.
அங்க போனவங்க தான் தெரிஞ்சு நம்ம அப்படி படிக்க வச்சிருக்கிறாங்க. உலக அரங்கிற்கு நீங்கள் போகிற போதுதான் உங்கள் தகுதி என்னவென்று உங்களுக்கு தெரியும். உங்களை பற்றி தயவு செய்து குறைவாக மதிப்பிடாதீர்கள். அடுத்தவர்கள் வைக்கிற அபிப்பிராயம் அல்ல நீ, அது அவர்களுடைய அபிப்பிராயம். You are not somebody's opinion. You is you. You have to decide who you are. வெற்றி எது என்று நீங்க தான் தீர்மானிக்கணும். தோல்வி எது என்று நீங்க தான் தீர்மானிக்கணும். விழுந்தீங்களா எழுந்தீங்களா நீங்க தான் தீர்மானிக்கணும். அடுத்தவன் சொல்லிக்கிட்டே இருக்கிற காது காது இல்லை, அது அவனுடைய கருத்து, அவ்வளவுதானே. நீ மளிகை கடையில பொட்டலம் தான் மடிப்போம் நானும் உடனே 6 வருஷம் கழிச்சு போட்டா எடுத்துட்டாங்க கூட வந்து. இல்லையா? எல்லாருக்கும் தான் நடக்கும். கேட்டுக்கங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா நம்பிடாது. அடுத்தவர்களோடு பேசுவதை விட நீங்கள் அதிகமாக பேச வேண்டியது உங்களோடு தான், உங்கள் மனதோடு தான். நீங்க நம்ம வாழ்க்கையில பல நேரத்துல தோக்குறது தான் முடிவெடுத்துக்கிட்டே இருக்கும். தோற்றுவோமோ தோற்றுவோமோ தோற்றுவோமோ, தோக்கலாம் மாட்டோம். எல்லாத்தையும் அணுகுங்க, பயப்படாம போய் கிட்ட பாருங்க. எல்லாத்தையும் வாழ்க்கையில கிட்ட போய் பாக்குறப்ப தான் நம்மளால அதை செய்ய முடியுமா முடியாதான்னு தெரியாது. அமெரிக்காவுக்கு போய் பார்க்கிற வரைக்கும் எனக்கு நம்மளுடைய இங்கிலீஷ் பெருசுன்னு தெரியாது. அங்க போய் பார்க்கறப்ப தான் தெரியுது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு உலக நாடுகள் பயந்து வாழ்ந்து பார்க்கறாங்க. அட்டே அப்பா, ஒருத்தன் வந்து சொல்றான் என்ன, I come from a country where we have a big population of 10 million. 10 million 1 கோடி. நான் 102 கோடி அப்ப பாப்புலேஷன் 102 110 கோடியோ. நான் காரணம் உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருந்தேன். டேய், அது எங்க ஊரோட பாப்புலேஷன் தான். நீ என்ன நான் வந்துட்டு அப்ப நான் வந்து I represent 104 crore million people of India அப்படின்ன உடனே அவன் நைட் ரூம் வந்துட்டான். எப்படா 104 கோடி பேர் ஒரு நாட்டுல இருக்கீங்க? அப்ப ஸ்கூல்ல என்ன பண்ணுவீங்க? ஒருத்தர் மேல ஒருத்தர் உட்கார்ந்துருப்பீங்களா? அவனால நம்பவே முடியாது. எப்படி ஒரு இடத்துல இவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு. When you go to the international arena, that you will understand what kind of person you are, how our education institution, society, family values make us big. நீங்கள் பெரியவர், உலகத்தை பெரிதாக உணருங்க. எப்ப நமக்கு அந்த பெருமிதம் இல்லையோ, நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு வரலாறு படிச்சு பாருங்க. இங்கிட்டு திரும்பினா கங்கை கொண்ட சோழபுரம், அங்கிட்டு திரும்பினோம்னா அங்க தஞ்சாவூர் பெரிய கோயில். ஒரு வரலாற்றினுடைய சுற்றுக்குள்ள உட்கார்ந்து கோயிலோட ஹிஸ்டரி குறைக்கும். என்னமோ கண்டுபிடிக்க எப்படா எப்படா அந்த கல்லன் இல்லையா? அவ்வளவு பெரிய வரலாறு சொந்தக்காரர்கள் நீங்கள். ஆர்கிடெக்சரல் நாலேஜ் இல்லை, என்ன இன்ஜினியரிங் போடுறான். ராஜராஜ சோழனுடைய ஆர்கிடெக்சர் என்னன்னு எவன் இன்னும் சொல்ல முடியல. அந்த வழி நம்ம வழி இல்லையா? What kind of fine people we are. அப்ப நம்ம எப்படி யோசிக்கணும்? நம்ம எப்படி யோசிக்கணும்? நம்ம யோசனை மூணு வேளை சாப்பாடா? நம்ம வேலை 30,000 சம்பளமா? 3 லட்ச ரூபாய் காசா? ஊர்ல ஒரு சொந்த வீடா, காரா? இல்ல, 1000 பேருக்கு வேலை கொடுக்கணும், வெள்ளக்காரனுக்கு வேலை கொடுக்கணும். டேய், நாங்க யார் தெரியுமாடா சொல்லும். வந்து தலகண வேண்டாம், தலகண வேண்டாம். ஆனா நமக்கு முடியுங்கிற நம்பிக்கை முதல்ல இருக்கும். You are not somebody's opinion. இந்த உலகம் நம்மள என்னென்னலாம் சொல்லி தெரியுமா? காந்தியவே ஃபக்ரின்னு சொல்லி, நீங்க எல்லாம் ஒண்ணும் இல்லாதவங்க இல்லையா? உலகத்துல கண்ணுல விரல விட்டு ஆட்டினார்.
அமெரிக்கால அங்க போய் உட்கார்ந்து அன்னைக்கு அட்லாண்டாக்கு போறேன், வாசல்ல செலவு வச்சிருக்காங்க காந்தி. வெள்ளக்காரன்லாம் கும்பிட்டு போறேன். அரையாடை உடுத்திய பக்கிரி என்று சொன்ன காந்திக்கு சிலை வைக்கிறாங்க. திருவள்ளுவருக்கு சிலை உலகம் முழுக்க வைக்கிறான். ஆனா நம்மள என்ன சொல்லுவாங்க? நம்மளை யாரு நாடு? மூன்றாம் உலக நாடு, படிக்காதவர்களின் தேசம், பெண்ணடிமைகளின் தேசம். உட்கார்ந்துட்டு பாரு, சிங்கக்குட்டி பாரு, எத்தனை பேர் இல்லையா? இதுதான் அடுத்த ஒப்பீனியன். நம்பிந்தா என்ன ஆயிப்போம்? இதெல்லாம் நம்ம நம்பிந்தோம்னா என்ன ஆயிப்போம்? நம்ம பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, அரசியல் தலைவர்கள், மூத்தவர்கள், பாலிசி மேக்கர்ஸ், பள்ளிக்கூட அதிபதிகள், கல்லூரி தாளாளர்கள் இந்த நம்பிட்டாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? 90களின் தொடக்கத்துல நம்ம சித்திகள் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்கல்ல, 80களின் தொடக்கத்திலேயே காட்டன் புடவையை கட்டிக்கிட்டு கம்பீரமா பள்ளிக்கூடத்துக்கு என்னைக்கு டீச்சருங்க வந்து இறங்குனாங்களோ அன்னைக்கு அதை உடைச்சோம். இந்த உலகத்துடைய எல்லா கருத்துக்களையும் உடைச்சுதான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். உங்களை பற்றி அபிப்பிராயங்களை நம்பாதீர்கள், உங்களை நம்புங்கள். உங்களை பற்றி அபிப்பிராயங்களை நம்பாதீர்கள், உங்களை நம்புங்கள். You are not somebody's opinion, you is you. ஆனா சில விஷயங்கள் அடிப்படையில் இருந்து அந்த நம்பிக்கை வருவதற்கு தேவை. முதல்ல தேவையில்லாம புலம்புறதை நிறுத்து. என்ன நடக்கும்? எப்ப பார்த்தாலும் எனக்கு அந்த எட்டாம் மட்டும் மறந்து போயிடுது. எல்லாம் ஞாபகம் இருக்கு டீச்சர், கரெக்டா பரீட்சைக்கு போறப்ப எல்லாம் மறந்து போகும். உங்களுக்கு நீங்க பொருள் தேடும் போது இதை நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. வீட்டுல ஒரு பொருள் காணாம போயிருக்கு. என் மகன்கிட்ட நான் சொல்லுவேன், அதை எடுமா அப்படின்னு. அவன் இப்படி பார்த்து இல்லப்பா அப்படிம்பா. நான் சொல்லுவேன், இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தேடு கிடைக்கும், இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேடினா கிடைக்காது. நல்லா வரும்னு நினைச்சிட்டு பரிச்சைங்க நல்லா எழுதுவீங்க. நல்லா வரான்னு நினைச்சுக்கிட்டு தேடினீங்கன்னா கிடைக்காது. நீங்க கூட தேடி பாருங்க, இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தேடினா கிடைச்சிடும். அது அங்க இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு தேடினா கிடைக்காது. பரீட்சைங்கிறது ஒரு துவக்கம் மட்டும்தான். இதுக்கு பிறகு உங்களுக்கு பெரிய வாழ்க்கை இருக்கு. உலகத்துல 5% பேர் தான் மாபெரும் வெற்றியாளர்களா இருக்கிறான். மீதி 95 பேர் மற்றவங்க சாதாரண ஆள் தான். உலகத்துல மாபெரும் வெற்றியாளர்கள் 5% பேர் தான். நீங்க அந்த 5% பேர் இடத்த பிடிக்கணும்னா அந்த 95% பேர் செய்யறதுக்கு யோசிக்கிறான்ல, செய்யறதுக்கு சொன்னதுனால அந்த விஷயத்தை செய்யணும், அவ்வளவுதான். இந்த உலகத்திலே பெருவாரியான 95% மக்கள் சில விஷயங்களை செய்வதில்லை. அதெல்லாம் பெரிய விஷயம் தான் கிடையாது, சின்ன விஷயம் மட்டும்தான். பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு டிசிப்ளினான லைஃப், நமக்குன்னு ஒரு திட்டம், அதை ஃபாலோ பண்றதுக்கான கன்விக்ஷன், இவ்வளவு மட்டும்தான். அடிப்படையான இந்த விஷயங்கள் நம்ம கையில இருந்தா போதுமான. நான் எப்போதுமே சொல்லுவேன், தோக்குறதுதான் கஷ்டம், ஜெயிக்கிறது ஈஸி. ஏன்னா தோக்குறது இயல்புக்கு மீறியது, ஜெயிக்கிறது இயல்போடு கூடியது. மனுஷன் ஜெயிக்கிறதா ஈஸி. ரூமி அதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பார், நீங்கள் தோற்பதற்காக எடுக்கும் முயற்சியில் பாதி எடுத்தால் கூட ஜெயித்ததா. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு power, universe has its own power. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை அந்த உலகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க எதை தேடுறீங்களோ யூனிவர்ஸ் அதை தான் தேடும். நீங்க ஒண்ணு தேடிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களை தேடிட்டு இருக்கும் அப்படிம்பாங்க. நீங்க அறிவு தேடினீங்கன்னா அறிவு உங்களை தேடும். உணவை தேடினீங்கன்னா உணவு உங்களை தேடும். காதலை தேடினீங்கன்னா காதல் உங்களை தேடும். படிப்பை தேடினீங்கன்னா படிப்பு உங்களை தேடும். மரணத்தை தேடினீங்கன்னா மரணம் உங்களை தேடும். நோயை தேடினீங்கன்னா நோய் உங்களை தேடும். நீங்க என்ன தேடுறீங்களோ அது உங்களை தேடிட்டே இருக்கும். நீங்க வெற்றியை தேடுங்க, வெற்றி உங்களை தேடும்.
அவ்வளவுதான் பவர். இங்க சூப்பர் பவர் தான் ஒண்ணும் கிடையாது. நீங்க உங்களை பத்தி என்ன அபிப்பிராயங்களை வைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் இங்க முக்கியம் ஒழிய அடுத்தவங்களுடைய அபிப்பிராயம் வந்து இங்க முக்கியமே கிடையாது. சோ ஒரு எக்ஸாமினேஷன், படிப்பு அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய அணுகுமுறைகள் யாரு வேணாலும் எந்த வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒண்ணு ஒர்க் ஆகலாம், ஒர்க் ஆக போறோம். எனக்கு அவர் பேசுறப்ப ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்ன, 600 எடுக்கிறோம் 500 எடுக்கலாம் சொன்னவரு அதுல எதுக்காட்டியும் பரவாயில்ல, உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ நம்பு அப்படின்னாரு. எனக்கு அந்த பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. நீங்க ஜெயிங்க, ஜெயிக்க முடியாம போனா இங்க வந்து தப்பு இல்லை. இதுதான் ஜெயிக்கிறதுக்கான காரணம் ஒண்ணு இல்லை. கடவுள் நீங்கள் கேட்பது நீங்கள் கேட்ட வடிவத்தில் நான் கொடுக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. பொறுப்பு இல்லாம இருக்காது. ஆனா கடவுள் நீங்க கேட்கிற விஷயத்த நீங்க கேட்கிற வடிவத்துல தான் உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிற அவசியம் தான் கிடையாது. நம்பிக்கையோட இருக்க வாழ்க்கையில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருக்குது. படிப்பை தாண்டி ஒரு உலக அறிவு ஒண்ணு இருக்குல்ல, அதுல இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்மார்ட் ஒன்ஸ் நான் அடிக்கடி சொல்றேன் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா, நமக்கு தான் நிறைய சந்தேகம் இருக்கு உலகத்துக்கு. நம்மளாம் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் எதிர்கொண்டு பிறந்தவங்க தான். மனிதர்கள் வளர வளரதான் நம்பிக்கை மனிதர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்காது இதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிருப்பாங்க. நமக்கு தோணும், ஏன் இது நடக்காதுன்னு சொல்றாரு, it is possible அப்படின்னு நமக்கு தோணும். நம்மளால செய்ய முடியும், நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை ஒரு பெரியவங்க ரொம்ப எளிதாக முடியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா வளர வளர மனிதனுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்க தான் எல்லாருமே இந்த உலகத்துக்கு எதிராக வந்து பிறந்தவங்க தான் தெரியுமா? நம்ம அம்மா நம்மளை பிரசவிக்கிறப்ப அம்மாங்கள்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, பெத்தெடுக்க பெரிய அளவுக்கு சிரமப்பட்டேன் அப்படின்னு. உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா பெத்தெடுப்பதுல ஒரு பெற்ற அம்மாவுடைய பொறுப்பு மட்டும் அங்க இல்ல. அம்மாவுக்காக பக்கத்துல டாக்டர் இருக்காரு, வெளியே அப்பா இருக்காரு, ரெண்டு நர்ஸ் இருக்காங்க, மருத்துவ வசதிகள்லாம் அன்னைக்கு பயங்கரமா இருக்குது. குழந்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது குறித்த பாடங்கள்லாம் கூட எடுக்கிறாங்க. அவ்வளவு விஷயம் இருக்கு. வீட்டுல இருக்க அக்கா குழந்தை பெற்று ஐடியா கொடுத்துருப்பாங்க. நான் 7 பிள்ளை பெற்றவங்க ஒரு பாட்டி வந்து உட்கார்ந்துருக்கோம். இவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா வெளியில வர போற பிள்ளைக்கு யாருமே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஜாலியா உள்ள ஒரு தண்ணி குளம் பையன்னு சுத்திட்டு இருந்துச்சு. வடிவேலு சொல்ற மாதிரி இப்பவும் ஜாலியா இருக்காரு. அது வரணும் வெளியில. யோசிச்சு பாருங்க, புஷ் புஷ் எல்லாம் கத்துவாங்க உள்ளெல்லாம் இங்க போனீங்கன்னா. அவங்க எவ்வளவு முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த குழந்தை வெளியில வந்து கண்டிஷன் வேணும்ல. அப்பா யாருன்னு தெரியாது, அம்மா யாருன்னு தெரியாது, இந்த உலகம் பூமியா என்னன்னே தெரியாது, எனக்கு என்ன பேர் உன் பையன் தெரியாது, ஆம்பளை பிள்ளையானா பொம்பளை பிள்ளையான்னு தெரியாது, அது ஊரும் அதுக்கு தெரியாது. வெளியில இருந்தா பெப்பர் பேன் இருக்கும் போது வெளிச்சமா இருக்கும். எவன் யாரு எதுவுமே தெரியாது. உலகத்துல யாருமே உங்ககிட்ட இல்லாத பையன், உங்க பக்கத்துல ஆள் அம்பு ஆயுதம் ஒருத்தர் இல்லாத பையன் தலையை அப்படி வெளியில திருப்பி மாட்டி கழுத்து மாட்டாம அப்படி வெளியில வந்தால்தான் நீங்களும் நானும். தெரியுதா? நீங்கெல்லாம் யாரு? எந்த சப்போர்ட் இல்லாதமே வந்தால்தான் அந்த கன்விக்ஷனோட உங்களை பாருங்க. இது இருந்தால்தான் என்னால் செய்ய முடியும், இது இருந்தால்தான் என்னால் முடியும். அவனுக்கு அது இருந்ததால் தான் அவன் வெற்றி பெற்றான், அவனுக்கு அது இருந்ததால் தான் அவன் வெற்றி பெற்றான். என்ன இருக்கு என்ன இல்லைங்கிறது முக்கியம் இல்லை, என்ன செய்ய முடியுங்கிறதா முக்கியம். What you have doesn't matter, what you can matters, that's all. அவ்வளவுதான். உங்களால் என்ன முடியுங்கிறதா பிரச்சனை. உங்களுக்கு இப்ப என்ன இருக்குங்கிறது பிரச்சனை கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தா அந்த உலகத்துல வந்து பணக்காரன் மட்டும் தான் ஜெயிச்சிருக்க முடியும், அதிகாரத்திற்கு மட்டும் தான் ஜெயிச்சிருக்க முடியும். இப்படி சாமானிய பிள்ளைகள் எத்தனை பேர் ஜெயிச்சாங்க? உங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துல தான் பிரேம் இருக்காப்ல இல்லையா? 96 படம் எடுத்தாப்ல எங்க மெய்யர்கள் படம். உங்க ஊர் பக்கத்து ஊர் பையன் தான் தெரியுமா? எப்படி இந்த ஊர்ல இருந்து அப்படி ஒரு படத்தை எடுத்தாரு?
அப்படி ஒரு அற்புதமான ஒரு படத்தை இதெல்லாம் அப்புறம் சினிமா எடுக்க முடியும் பேர் பேசிட்டு நினைச்சாங்க. அப்படி கிரிட்டிக்கலி அக்ளைம்ட் பாப்புலர் மூவி இப்படி எடுத்த ஒரு விஜயகாந்த் எடுத்தார். எத்தனை பேர் யுகபாரதி ஒப்புக்கிறாங்க, எத்தனை பேர் தஞ்சை மண்ணில் இருந்து இந்த பகுதியிலிருந்து வந்து சினிமாவில் வந்திருக்காங்க, தொழில்துறையில வந்திருக்காங்க, இந்த கல்லூரி நடத்திருக்காங்க, எவ்வளவு பேர் பண்றாங்க. ஏன்னா அவங்களாம் என்ன முடியும் தன்னால நினைச்சாங்க. நான் யாருங்கிறத பத்தி அவங்க கவலைப்படல. பக்கத்துல போங்க, பயப்படாதீங்க, அணுகுங்க. பரிச்சைனாலும் அணுகுங்க, பிரச்சனைனாலும் அணுகுங்க, குடும்பம்னாலும் அணுகுங்க. அணுகி கிட்ட போய் பாக்குறப்ப தான் தெரியும் இது பிபிலிக்கு பிளாபில் பெரிய மேட்டரே இல்லை. பல விஷயம் பக்கத்துல போய் பார்க்காதனால அந்த பயமே வருது. நான் சென்னைக்கு போன புதிதுல நான் அடிக்கடி இதை சொல்லுவேன், ஏன்னா என்னுடைய வேட்டை.